ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்போ இன்றைய பதிவிலும் நான் kelakiyar sidhar ஐயாவை பற்றி தான் சொல்ல போகிறோம். எப்படின்னா, நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் பெரிய ஒரு பிரச்சனத்தை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் டைம் இதெல்லாம் இது. அப்போ வந்து எனக்கு அது வந்து அப்பா வந்து எனக்கு அது முடித்து கொடுத்துருக்கு. அந்த ஒரு மகிழ்ச்சி உங்களோட பங்கு ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஐயாவோட அந்த ஒரு பவரனை பற்றி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு தெளிவு கிடைக்கும். கண்டிப்பாக இது என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு ஒரு பெரிய ஒரு அற்புதம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளாக எனக்கு வந்து தீர்க்க முடியாத பிரச்சனத்தை எல்லாம் ஒரே ஒரு நாளில் எனக்கு வந்து தீர்த்து கொடுத்துருக்குது. அது வந்து கண்டிப்பாக சொல்லணும். அப்புறம் இந்த ஒரு போன ஒரு ரீசெண்டாக ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு அம்மா வந்து kelakiyar sidhar ஐயாவை பற்றியும் அசோக் ஐயாவை பற்றியும் வந்து ரொம்ப நெகட்டிவாக பேசிகிட்டு இருந்தது. எல்லோரும் பாசிட்டிவாக சொல்கிறாங்க, இந்த அம்மா ஏன் மட்டும் இப்படி நெகட்டிவாக பேசுகிற அப்படின்னு கூட நான் நினச்சேன். அப்போது வந்து அவங்களுக்கும் சேர்த்துள்ள ஒரு ரிப்ளை தான் இந்த வீடியோ. அப்புறம் kelakiyar sidhar ஐயாவை கும்பிடணும் അല്ലെങ്കിൽ கும்பிடுறவங்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு தான் என்னோட ஒரு அனுபவத்தை நான் இப்போ இதில் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, வீடியோ முழுசாக பாருங்கள். ஓகே நண்பர்களே,
இந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக ரொம்ப கடன் பிரச்சனையில் ரொம்ப சிக்கி சீரழிஞ்சு கிடந்தது. நான் நானும் என்னோடய ஹஸ்பண்டு என்னோடய பாப்பா நாங்கள் மூணு பேரும் தான் இங்கே இருக்குது. நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு கரெக்டாக பதினெட்டு பத்தொன்பது வருஷம் ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்கு நான் வந்து பதினா ஐயோ சாரி எட்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இவர் வந்து கம்பெனியில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கேன். நான் வந்து ஒரு டெய்லர் கடை வச்சு நடத்திட்டு இருந்தது. அதுக்கடையில் நல்லா இந்த மூவ் ஆகிட்டு இருந்தது. அதுக்கடையில் அந்த காரு, நகை, வண்டி வ எல்லாமே நாங்கள் வாங்கிட்டேன். வாங்கிட்டு நல்ல ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருந்தது. அப்போ திடீர்னு வந்து எனக்கு வந்து உடல் இந்த எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வந்துருச்சு. அதாவது மெயினாக வந்து நின்று கட்டிங் பண்ணிவிட்டு கொடுக்கும்போது ஸ்டாஃப்ஸு வந்து அவங்களை தைச்சி கொடுப்பாங்க. அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்காட்டி ஒரே நிப்பு நின்று வேலை செய்யுங்காட்டி எனக்கு அந்த காலுக்கு காலில் வந்து வேரிகோஸ் ப்ராப்ளம் வந்துருச்சு. அப்போ அது வந்து டாக்டர் என்ன சொல்லியாச்சு, இந்த ஃபீல்டு நீங்கள் உங்களுக்கு ஆகாது, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அது கண்டுக்காமல் கூட நான் வந்து கடையில் போய் வேலை பார்த்துட்டு இருந்தது. நல்ல வருமானம் வந்துட்டு இருந்தது. அப்போ அதுக்கடையில் இந்த மாதிரி கால் ப்ராப்ளம் நான் சரி இடையில கால் நல்லாவே வீங்கும், அப்புறம் எனக்கு கால் ஊன முடியலை, அந்த அளவுக்கெல்லாம் வந்துருச்சு. கடைசியில் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர் சோல் வந்துருச்சு. நான் அப்போ வந்து டாக்டர் என்ன சொல்லிச்சு, நீங்கள் வந்து கண்டிப்பாக நாலு மாதம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துடுங்க, இது அது இல்லாமல் வேறு எந்த வழியே இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ வந்து நாலு மாதம் நான் வீட்டில் இருந்துட்டேன். இருந்து வந்து கோயம்புத்தூரில் வந்து காலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தது. அப்போ அந்த கொரோனா டைம் கொரோனா டைம் அது. அப்போது அந்த டைமில் நான் எனக்கு என்னென்னா இந்த கொரோனா அட்டாக் ஆயிடுச்சு. அதாவது செகண்ட் வேவில் தான், ஃபஸ்ட்டு வேவில் ஃபஸ்ட்டு வேவில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கொரோனா ஸ்டார்டிங்கில் வந்து நான் ஆறு மாதம் கேரளாவில் இருந்துட்டேன். அதுலேருந்து தான் எங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை ஸ்டார்டிங். அஞ்சு மாதம் அங்கே ஊர்லேயே இருந்துட்டு இ பாஸ் எல்லாம் கிடைக்காம அப்படியே லேட்டாக லேட்டாக வந்து கரெக்டாக இ பாஸ் எல்லாம் வாங்கி இங்கே வரும்போது கரெக்டாக ஆறு மாதம். அதுக்குள்ளே எனக்கு கடை வாடகை ஆறு மாதம், அஞ்சு ஆறு மாதம் பெண்டிங்கு, வீட்டு வாடகை ஆறு மாதம் பெண்டிங்கு. அதில் ஓரொரு மாதம் மட்டும்தான் எங்களுக்கு வந்து கன்செஷன் கொடுத்ததே தவிர மற்ற அஞ்சு மாதத்துல அது அப்படியே நின்னது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே எங்களுக்கு வந்து இதாயிடுச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் சேவிங்ஸ் எல்லாம் இருந்தது, ஊரில் இருந்தது. என்னோடய ட்ரீட்மெண்ட்டுக்கு அதுக்கு இதுக்கு நல்லா சொல்லிவிட்டு ஃபுல்லாகவே க டோட்டலி காலி ஆயிடுச்சு. அப்போ எங்களுக்கு வந்து சேவிங்ஸ் எதுவுமே இல்லை, எங்கள்கிட்ட கையில் எதுவுமே இல்லை. அப்புறம் என்னோடய கொரோனா ட்ரீட்மெண்ட்டு அப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது சுத்தமாக எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப த கீழ்மட்டம் ஆயிடுச்சு நாங்கள். அப்போ வந்து பணத்துக்கு ரொம்ப நெருக்கடின்னா ரொம்ப எல்லார்கிட்டையும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ இதுக்கு முன்னாடி நான் கடை நடத்திட்டு இருக்கும்போது என்னோடய அம்மா அம்மா வீடு வந்து என்னோடய பேரில் ஆன்னு சொல்லியும் காட்டி அந்த வீடு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணதுக்காக நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா வெளியில் கடன் வாங்கிட்டு இருந்தது. அது இப்போவும் அந்த கடன் கடனாகவே இருக்குது, நான் கொடுத்து முடிக்கவே இல்லை. அவங்களும் வந்து என்னென்னா அவங்களுக்கு கேட்கப்ப என்னம்மா பணம் என்னாச்சு இப்படியா பண்ணுற அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அப்போதும் கூட என் மனசு வந்து நான் தைரியத்தை விடலை, எப்படியாச்சும் எனக்கு கடவுள் ஒரு வழி காமிக்கும் அப்படின்னு ஒரு கண்டிப்பாக அந்த ஒரு எண்ணத்தோடு மட்டும்தான் நான் இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்கு. நிறைய கஷ்டத்தை எல்லாம் தாண்டி வந்திருக்கு. அப்போ இந்த சுச்சுவேஷனில் வந்து ரெண்டாவது வேவில் ரெண்டாவது வே கொரோனா வேவில் வந்து தான் எனக்கு கொரோனா ரொம்ப அட்டாக் ஆயிடுச்சு. அப்போ வந்து நான் ஃபுல்லாகவே எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் பணம் செலவாயதுங்காட்டி சுத்தமாக அவங்கக்கிட்ட அமௌண்ட்டே இல்லை. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து வீட்டு வீடு வீடு வேலைக்காக வாங்கிய கடன் அது இது எல்லாமே ஒன்றும் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. பாப்பாவோட ஸ்கூல் ஃபீஸு எல்லாமே பெண்டிங் பெண்டிங் போட்டு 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 பெரிய ஒரு தொகை. உங்களுக்கே தெரியும், நீங்களும் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் கடந்து வந்துடுறவங்களா இருக்கா எனக்கு அதனால தான் சொல்கிறேன். அப்போது அந்த சுச்சுவேஷனில் வந்து யாருமே பணம் கொடுக்கறதுக்கு இல்லை எங்களுக்கு. எல்லாருக்குமே எல்லாத்துக்கிட்டுமே கை நீட்டி வாங்கியிருக்குது, ஆனால் யாருக்குமே திருப்பி கொடுக்கல. அந்த சுச்சுவேஷனில் இருந்தது. அப்புறம் வந்து நான் வந்து சிவாப்பாவுக்கும் கணக்கன்பட்டி அப்பாவுக்கும் கண்டினியூவாக மெடிடேஷன் எடுத்துகிட்டு இருந்தது. நான் எந்த ஒரு வேண்டுதலும் வைக்கலை.
ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லியிருந்தது, எனக்கு வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் உனக்கு தெரியாமல் எனக்கு வராது, அதனால் நான் இப்போ இப்போ வருന്ന கஷ்டம் எல்லாம் நான் இப்போ பார்த்துக்கிறேன், நான் வந்து சமாளிச்சுக்கிறேன். ஆனால் நீ வந்து எனக்கு தைரியமாக கூட நின்னால் போதும். எந்த கஷ்டம், அதாவது ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம கர்மாவினால தான் நான் இதை அனுபவிக்கலாம், அதனால நான் அதை அனுபவிச்சுட்டு போகிறேன், சைலண்டாக இருந்து அனுபவிச்சுட்டு போகிறேன். ஆனால் வந்து நீ கூட இருங்க, எனக்கு எனக்கு தைரியமாக கூட இருங்க, எனக்கு வேறு யாருமே இல்லை, தோள் சாயதுக்கு எனக்கு வேறு யாருமே இல்லை, நீ மட்டும்தான் எனக்கு இருக்குது அப்படின்னு ஒரு அந்த ஒரு வேண்டுதலோடு நான் எல்லாம் ரெண்டு பேர்த்துக்குமே தியானம் பண்ணிட்டு இருந்தது. அதனால என்னமோ வந்து இவ்வளோ கடன் கொடுக்க வேண்டவங்க யாருமே வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து என்னை வந்து தொந்தரவு பண்ணலை. ஆனால் ஒரு ஆள் ஒரே ஒரு ஆள் மட்டும் அப்படி பண்ணிடுச்சு. ஆனால் அது வந்து எனக்கு ரொம்ப தாங்க முடியாத ஒரு அவமானமாக இருந்தது எனக்கு. அது வந்து பாப்பா ஸ்கூலுக்கு போகும்போது அவளோட பேக்கை பிடுங்கி வச்சுட்டு அன்னைக்கு அவளை ஸ்கூலுக்கு போகலை, அந்த மாதிரி அந்த ஆளை பண்ணிவிட்டு அவங்களுக்கு நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் கடவுள் கொடுக்காம இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் வேண்டுறேன். ஆனால் கண்டிப்பாக அதோட கர்மா அந்த ஆளை அனுபவிச்சு தான் ஆகணும், அது ஒரு உண்மை. ஆனாலும் அப்படி ஆகக்கூடாது, அவர் நல்லா இருக்கட்டும். ஸ்கூலுக்கு பஸ் ஏற்றி விடுறதுக்கு போகும்போது ரோடில் பப்ளிக் ரோடில் வச்சு அவங்கள அந்த பேக்கை பிடுங்கி அந்த பாப்பாவை திருப்பி அனுப்பும்போது அந்த பாப்பாவோட மனசு எப்படி வலிச்சிருக்கும். அது வந்து சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அதோட வலி தெரியும். ஆனால் அவங்களுக்கு அது தெரியல. சரி விடு, கடவுள் அவங்களுக்கு நல்லா நல்லாவே வச்சுக்கிட்டும், காசு நிறைய இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அவங்கள வந்து ஒரு மாதம் அவங்க ஒரு லட்சத்துக்கு மேலே ஹாஸ்பிட்டல் மாத்திரைக்கும் மெடிசனுக்கும் செலவு பண்ணிகிட்ருக்கு. நல்லா இருக்கட்டும், அப்படி தானே? சரி அதை விடு. அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் அந்த ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வந்திருக்கு. அது ஏதோ ஒரு கர்மா, பாப்பாவுக்குள்ள கர்மா நினைக்கிறேன். அதை அவளை அனுபவிச்சாச்சு, அவளது அந்த அவமானத்தை தாண்டி வந்தாச்சு. அப்போ அந்த இடையில தான், அந்த சுச்சுவேஷனில் தான் எனக்கு வந்து அந்த ஒரு இடம் விற்கிறதுக்கு இருந்தது. அந்த இடமும் விற்கிறதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது. அந்த இடம் விட்டால் கண்டிப்பாக வந்து எனக்கு எல்லாம் ஃப்ரீ ஆகிடும், கடை போடலாம், இருக்கிற திங்ஸ் எல்லாம் எனக்கு திருப்பி வா எடுக்கலாம், வாங்கிக்கலாம். கடை போட்டால் எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாம் பிரச்சனை சால்வ் ஆகிடும். அதில் எனக்கு வருமானம் நல்லா வரும். எனக்கு நல்ல டேலண்டோடு நான் ஒர்க் பண்ணும். அது வந்து எல்லாருமே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயந்தான் அது. அதனால இந்த வேலை விஷயத்தில் எனக்கு நல்ல கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. அப்போ வந்து கடை போடுறதுக்கும் பணம் வேணும். எப்படியாச்சும் ஒரு மூணு நாலு லட்சம் ரூபாய் இல்லாமல் கடை ஆரம்பிக்க முடியல. அப்போ அதுக்கு இருந்தால் இந்த லேண்டு கொடுத்தா எனக்கு அது அந்த வருமானம் வந்தால் எனக்கு இந்த கடை போட்டு என்னோடய சுச்சுவேஷன் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கும் ட்ரை பண்ணி அது லேட் ஆயிடுச்சு. அப்போ இந்த சித்தர் ஐயாவோட மந்திரம் அசோக் ஐயா பப்ளிசிட்டி பண்ணும்போது அதில் கூட தான் என்னோடய லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குது. உண்மையை சொன்னால் வந்து என் பாப்பாவுக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு, நான் அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் கூட என் லைஃபில் வந்திருக்கு. அப்புறம் வந்து இந்த கஷ்ட சமயத்தில் நான் நிறைய
உண்மை முகங்களை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு மூஞ்சி கொடுத்து பேசிகிட்டு இருந்தவங்களை வந்து நம்ம பார்க்கும்போது திரும்பி நடக்குமில்ல, அந்த ஒரு சுச்சுவேஷன் யாரெல்லாம் சமாளிச்சிருக்குன்னு தெரியல. ஆனால் நானும் அவரும் சமாளிச்சிருக்கேன். அவரே வந்து பார்த்தா பேசுறது கூட கஷ்டமாக இருக்குது. அவன் அவங்ககிட்ட பே பேச்சு கொடுத்தா அவன் வந்து பணம் கேட்பாங்களா அப்படின்னு ஒரு இதில் அவரே ரொம்ப ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணிவிட்டு மூஞ்சி திரிச்சு போயிருக்குது தெரிஞ்சு. ஒரு ரொம்ப பழக்கம், ரொம்ப நெருங்கி பழகிட்டு இருந்த ஒரு ப ஒரு ஃப்ரெண்டு இருந்தது. அவர் வந்து காரணம் காரணத்தை அவங்களே இது பண்ணி இவரை வந்து அவாய்ட் பண்ணதுக்காக எல்லாம் பண்ணிடுச்சு. சரி விடு, அதெல்லாம் நம்ம இந்த இதிலெல்லாம் பேச வேண்டாம். ஆனால் வந்து அந்த மாதிரி எல்லாம் சுச்சுவேஷனில் கடந்து வந்தேன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ வந்து எனக்கு வந்து இப்போது கடைசியில் வந்து எனக்கு இடம் வந்து சேல் ஆயிடுச்சு. அதுதான் சொல்ல வந்தேன். கடைசி கடைசியில் சொல்கிறேன் நான். எனக்கு வந்து கேளப்பா கேளக்கிறப்ப வந்து இந்த இடத்த எனக்கு அட்வான்ஸ் ஒரு நேற்று வாங்கிட்டு வந்துடுச்சு. இந்த பணம் என் கையில் வந்தது எனக்கு உயிர் திருப்பி வந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அந்த மந்திரத்தோட சக்தி தான் அது. கேளக்கர் ஐயாவோட மந்திரத்தோட சக்தி தான் இப்போ இந்த பணம் என் கையில் இருக்குது. எல்லாமே அது வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக தயவு செய்து யாரும் வந்து kelakiyar sidhar ஐயாவே நம்பாத, நம்பிக்கையோ நம்பிக்கை இல்லாமல் போய் பேட் கமெண்ட் எல்லாம் பண்ணாதீங்க தயவு செய்து. கேளக்கிற அப்போ தான் இந்த பணம், அந்த மந்திரத்தினால தான் இப்போ இந்த பணம் என்கிட்ட இருக்குது, என் கையில் இருக்குது. இது இதுக்கு மே வேலை எனக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை. எல்லோரும் வந்து சொல்லுவாங்க எனக்கு எனக்கு அது நான் வந்திருக்கு, எனக்கு ஸ்மெல்லு வந்திருக்கு, இது வந்திருக்கு. ஆனால் எனக்கு அப்படியெல்லாம் வந்திருக்கு. அதுக்கு மேலே எனக்கு வந்து இந்த பணமாக கேளகிரி சித்தர் என் கை வந்து உட்காந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெளிவு யாருக்கிட்டையும் சொல்கிறதுக்கு இல்லை. என் லைஃப் சேஞ்ச் ஆயிடுச்சு. எனக்கு இனி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. அசோக் ஐயாவை நேரில் பார்த்தா கண்டிப்பாக அந்த கால் உளுந்து நம் நான் நான் வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக அந்த கால்கள் நான் வேணும் கும்பிடுவேன். கடவுளாக உயர்ந்து நிற்கிறேன். அசோகை அசோகையா வந்து கடவுளாக உயர்ந்து நிற்கிறாங்க இப்போது. அவர் வந்து சாரி, எனக்கு வந்து அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை. நன்றி, வாழ்க வளமுடன்.